உள்ளத்தை கவ்வு வானத்தில் தவ்வுன்னு எழுதுற. உள்ளத்தை கவ்வுன்னு எழுதுறியே, கவ்வுறது எது கவ்வும் தெரியுமா? எது கவ்வும்? நாய். அப்ப நாயும் காதலும் ஒன்றா நடுவர் அவர்களே? இவர் பதில் சொல்லணும்.
கேட்கிறாருல, பதில் சொல்லியா?
என்ன என்ன பாடல்கள்? காதல் பாடல்கள் கூட சமூக நல சார்ந்திருக்கும் காதல் பாடல்கள் தான் மிகச்சிறந்த வெற்றியை பெற்றிருக்கிறது. அதுதான் உண்மை. அந்த ஒரு பாட்டை சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே, ஒரு பாட்டை சொல்லி முடிப்பேன். காதல் பாடல்களில் கூட சமூக நலம் எங்கேயாவது கலந்துருந்துச்சுன்னு சொன்னா அந்த பாட்டு தான் வெற்றி பெற்றிருக்கு, அதுதான் வெற்றி பெற்றிருக்கு. அந்த மாதிரியான பாடல்கள் பாகப்பிரிவினர் ஒரு பாட்டு வரும், வரதட்சணை பிரச்சனையை மிக அருமையாக எடுத்து சொல்வான். தாயாரின் சீதனமோ தம்பிமார் பெரும் பொருளோ, தாயாரின் சீதனமும் தம்பிமார் பெரும் பொருளும் மாமியார் வீடு வந்தா போதுமாது மானாபிமானங்களை காக்குமா, மானாபிமானங்களை காக்குமா.
தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து வாழை இலை போல வந்த பொன்னம்மா,
நடை நடந்து பொன்னம்மா
ஏன் வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா?
என்னம்மா தந்தான தந்தன தானே தனதன தானே தந்தான தானானே நானானே. ஓ.